omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 22, 2024. நாம் அனைவரும் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள்! பகவானே நமக்கு படிப்பிக்க வந்திருக்கிறார். வெளி உலக மனிதர்கள் கேள்விப்பட்டால் ஆச்சரியப்படுவார்கள். பகவானே கல்வி கற்பிக்கும் அளவிற்கு உயர்ந்த மனிதர்கள் யார் இவர்கள் என்று அதிசயப்படுவார்கள். பகவானே ஆசிரியராக வரும்போது அவர் என்ன கற்பிப்பார்? உலகாயத மனிதர்கள் கற்பிக்கக்கூடிய எதையுமே அவர் கற்பிப்பதில்லை. மனிதர்களுக்கு மிக அவசியமானது ஆத்ம ஞானம், பரமாத்ம ஞானம், சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம், மாயாவை பற்றிய ஞானம், பாவம் மற்றும் புண்ணியத்தின் ஞானம், ராஜயோகத்தின் ஞானம், முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் ஞானம். இந்த ஞானத்தை தான் அவர் வந்து நம் அனைவருக்கும் வழங்கியிருக்கின்றார். ஞானத்தால் விவேகம் கட்டமைக்கப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். ஞானத்தால் புத்தி வளர்ச்சியடைகிறது. புத்தியின் நிலையானது ஞானத்தினால்தான் உருவாக்கப்படுகிறது. ஞானம்தான் புத்தியையே கட்டமைக்கிறது என்று கூறலாம். நம் அனைவருக்கும் தெய்வீக புத்தி கிடைத்திருக்கிறது. எதில் தூய்மை தன்மை இருக்குமோ, எந்த புத்தியில் மகிழ்ச்சி, அமைதி, ஈஸ்வரிய போதை ஆகியவை இருக்குமோ, எந்த புத்தியில் ஈஸ்வரிய ஞானம் நிறைந்திருக்குமோ, எந்த புத்தி சுத்திகரிக்கப்பட்டிருக்குமோ, எந்த புத்தியில் பிறர் பற்றிய சிந்தனை இல்லாமல் பகைமை உணர்வில்லாமல் இருக்குமோ, அந்த புத்தியே தெய்வீக புத்தியாகும். அப்படிப்பட்ட தெய்வீக புத்தியை வளர்த்து கொள்வோம். அதில் தெய்வீக ஞானத்தை தவிர வேறு எந்த விஷயங்களுக்கும் இடமே இருக்கக்கூடாது. எப்போது நமது புத்தி அவ்வாறு ஆகிவிடுமோ அப்போது சுயம் தெய்வீக புத்தியின் வள்ளலானவர் அதில் வந்து வசிக்கத் தொடங்குவார். சுயம் பரமபிதாவே வந்து விடுவார். அதாவது யோகம் நமக்கு சரளமானதாக ஆகிவிடும். யாருக்கு யோகம் சரியாக இல்லையோ அவர்கள் தனது புத்தியை தெய்வீகமாக ஆக்கவில்லை என்பதை உணர வேண்டும். அவர்களது புத்தியில் அதே பழைய விஷயங்கள், அதே பழைய நம்பிக்கைகள் நிரம்பி இருக்கின்றன. அவற்றை நீக்கி தெய்வீகமான விவேகத்தை அவர்கள் நிரப்பிக் கொள்ளவில்லை. யாரது யோகம் சரியாக இல்லையோ, யாரது புத்தி ஸ்திரமாக இல்லையோ, அவர்கள் தனது புத்தியில் அழுக்கை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். புத்தி என்பது எத்தனை சுத்தமான பொருள் என்றால், அழுக்கான விஷயம் வந்தவுடனேயே அது தொந்தரவடைகிறது, தனது அமைதியை இழக்கிறது. ஒரு மனிதருக்கு பிடிக்காத உணவை கொடுத்தால் என்ன செய்வாரோ அதுபோன்றே புத்திக்கு தவறான விஷயங்களை கொடுக்கும்போது அது தொந்தரவடைகிறது. தூய்மை தன்மை, சாத்வீக தன்மை, நல்ல உணர்வுகள், ஞானத்தின் உயர்ந்த சிந்தனைகள் இவையே புத்தியின் உணவாகும். இவற்றை தவிர வேறு எதையாவது நாம் அதில் நிரப்பினோமானால் புத்தி நிலைகுலைந்து போகிறது. எனவே நமது புத்தியை தெய்வீகமாக்குவோம். நினைவில் கொள்வோம், சங்கமயுகத்தில் எப்படிப்பட்ட புத்தியை கட்டமைக்கிறோமோ அதுவே ஜென்ம ஜென்மங்களுக்கு கூட வரும். யாரொருவர் இங்கே புத்திசாலியாகி விடுகிறாரோ ஜென்ம ஜென்மங்களுக்கு அவர் புத்திசாலியாக இருப்பார். யார் ஒரு சிவ தந்தையின் மீது தனது புத்தியை ஒருமுகப்படுத்துகிறாரோ அவரே புத்திசாலியாவார். எந்த ஆஸ்தி சங்கமயுகத்தில் மட்டுமே கிடைக்கப் பெறுமோ அதை முயற்சி செய்து அடைபவர்தான் புத்திசாலியாவார். யார் தனது பரம தந்தையின் மீது அனைத்தையும் பலியாக்கி அனைத்திலும் உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக் கொள்கிறாரோ அவரே புத்திசாலியாவார். யார் தனது ஸ்வர்க்க சாம்ராஜ்யத்தின் அதிகாரத்தை பெற்று விடுவாரோ அவரே புத்திசாலியாவார். எனவே வாருங்கள், நாம் அனைவரும் புத்தியை தந்தையிடம் செலுத்துவோம். தெய்வீக புத்தியின் வள்ளலிடம் செலுத்துவோம். பரந்தாமத்தில் அவரது தெய்வீகமான சொரூபத்தை காண்போம். அவரிடமிருந்து நாலாபுறங்களிலும் பல வண்ண கிரணங்கள் பரவிக் கொண்டிருக்கின்றன. மிகுந்த அழகான அவரது சொரூபத்தை காண்போம். அவரை பார்த்து கொண்டே இருக்கலாம். அதில் பரம ஆனந்தம் கிடைக்கிறது. இன்று முழு நாளும் அவரை பார்த்து கொண்டே இருப்பதற்கான ஆனந்தத்தை அடைவோம். omshanti.